ஒரு மனிதனுடைய உடம்பில் பளுவை தூக்கக்கூடிய பகுதி எது என்றால் முதுகு தான். முதுகுல தான் மூட்டை தூக்க முடியும், அதான் உண்மை. தலையில பாரத்தை தூக்கக்கூடாது. தலையில பாரம் தூக்குனீங்கன்னா ப்ரெஷர் ஆகி ரத்த கொதிப்பாகி வெடிச்சிடும், ரத்த குழாயை வெடிச்சிடும். அதனால தான் ஈசானியத்தில் படிக்கட்டு போடாதீங்க, ப்ரெஷர் அதிகமாகி அட்டாக் வந்து மூளை பாதிக்கப்பட்டு ஆக்சிடென்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும்னு சொல்கிறோம். அப்போது முதுகு என்பது பளு தூக்குவதற்கு சிறந்த பகுதி என்பதை நாம் காண வேண்டும். வாஸ்து வேறு, மனிதனுடைய உடல் வேறு அல்ல. அப்போது முதல் விஷயம் நான் எப்பவுமே ஒன்று சொல்லுவேன், என்ன செய்யணும் வாழ்க்கையில், நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்துப்பதற்கு முன்னாடி என்ன செய்யக்கூடாது என்பதில் தெளிவாக இருந்தால் மட்டும் போதும், வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். அப்போது நீங்கள் எங்கே நிறுத்தலாம் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டாம், எங்கே நிறுத்தக்கூடாது என்பதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க.
ம்.